அறிவியல் விழாவில் ஈப்போ சென்ட் பிலோமினா தமிழ்ப்பள்ளி வாகை சூடியது. பேரா ஈப்போவில் உள்ள மகா மாரியம்மன் ஆலய திருமண மண்டபத்தில் மாநில அளவிலான அறிவியல் விழா போட்டி சிறப்புடன் நடைபெற்றது. மாநிலம் முழுவதும் இருந்து 84 தமிழ் பள்ளிகள் ஆர்வத்துடன் பங்கெடுத்துக் கொண்டனர். மற்ற மாநிலங்களுடன் ஒப்பிடும்போது பேரா அதிகமான தமிழ் பள்ளிகள் கலந்து கொள்ளும் மாநிலமாக விளங்குகிறது என்று இப்போட்டியின் பேரா மாநில ஒருங்கிணைப்பாளர் நாகலிங்கம் அழகேந்திரன் கூறினார். அஸ்தி எனப்படும் Association of Science, Technology and Innovationஇன் அறிவியல் தொழில்நுட்ப புத்தாக்க இயக்கத்தின் ஏற்பாட்டில் கடந்த 19 ஆண்டாக இப்போட்டி நடத்தப்படுகிறது என்றார் அவர். இந்த அறிவியல் போட்டியில் வெற்றி பெற்ற குழுக்களுக்கு புந்தோங் சட்டமன்ற உறுப்பினர் துளசி மனோகரன் பரிசுகள் எடுத்து வழங்கி பாராட்டினார். இப்போட்டியில் முதல் நிலையில் சென்ட் பிலோமினா தமிழ்ப்பள்ளி வாகை சூடியது. இரண்டாவது இடத்தை கோப்பெங் தமிழ்ப்பள்ளி வாகை சூடியது. மூன்றாவது இடத்தை தைப்பிங் சென்ட் தெரேசா தமிழ்ப்பள்ளி தேர்வு செய்யப்பட்டது.
வணக்கம், நான் நாகலிங்கம் அழகேந்திரன், பேரா மாநிலத்தின் அறிவியல் விழாவின் ஒருங்கிணைப்பாளர். பேரா மாநிலத்தை எடுத்துக்கொண்டா இந்த அஸ்தி அவர்கள் வந்து இதுவரைக்கும் 19 ஆண்டுகளாக இந்த போட்டியை நடத்திக்கிட்டு இருக்காங்க. இந்த வெற்றிகரமான இந்த ஒரு வளர்ச்சியில பேரா மாநிலம் அதிகமான பள்ளிகளை போட்டியில் கலந்து கொள்ளும் ஒரு மாநிலமாக திகழ்கிறது. சுமார் இந்த ஆண்டு மட்டும் 84 பள்ளிகள் இப்போட்டியில் பங்கெடுத்துக்கிறாங்க. 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் இப்போட்டியில் பங்கெடுத்து பயன்பெற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டியானது மாணவர்களிடையே அறிவியல் செயற்பங்கு திறனையும் அவங்க கிட்ட இருக்கிற அறிவியல் மீதான ஒரு ஆர்வத்தையும் ஏற்படுத்துவதற்கு மிகவும் ஒரு முக்கியமான ஒரு விஷயமாக இது கருதப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த போட்டிக்காக ஆசிரியர்கள் பாடுபட்டு ஒரு சில நாட்களாக மாணவர்களுக்கு அவங்க வந்து பயிற்சிகள் கொடுத்து மிகவும் சிறப்பான முறையில் அவங்க வந்து தயார்படுத்தி கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லை, அந்த பள்ளியின் ஆசிரியர்களும் தலைமை ஆசிரியர்களும் பெற்றோர்களும் மிகவும் அருமையான முறையில் அந்த மாணவர்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிறாங்க. அதனால அவங்க அனைவருக்கும் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். முக்கியமாக பேரா மாநில தலைமை ஆசிரியர் கழகம் இதற்கு முழுமையான ஒத்துழைப்பை எப்போதும் எனக்கு கொடுப்பாங்க. அதனால அவர்களுக்கும் இவ்வேளை நான் நன்றி சொல்ல விரும்புகிறேன். இந்த மாணவர்கள் பேரா மாநிலத்தை பிரதிநிதித்து அடுத்து தேசிய ரீதியில் கூடிய விரைவில் போவாங்க. பேரா மாநிலம் இவ்வாண்டு முதல் நிலையில் வெற்றி பெறுவார்கள் என்று நம்பிக்கையுடன் காத்திருக்கிறேன். சந்திப்போம். நன்றி.
வணக்கம், என் பேர் கோகுலன் சூரியபிரகாஷ். நான் வந்து அரசினர் தமிழ் பள்ளியிலேருந்து வந்திருக்கிறேன். நான் என் பள்ளிக்கூடத்தில் வந்து அரசு ஸ்கூல் லெவல் சயின்ஸ் ஃபேர் இருந்துச்சு. ஸோ அதில் வந்து நான் தேர்ந்தெடுத்தேன். இப்போ இந்த இதற்கு வர வரைக்கும் நான் வந்து பெருமைப்பட்டுக்கிறேன். எனக்கு இந்த சயின்ஸ் ஃபேர் செய்யறதுக்கு ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. டீச்சர்ஸ் வந்து என்னை நல்லா ட்ரெயின் பண்ணாங்க. என்னோட குழு மெம்பர்ஸையும் நல்லா ட்ரெயின் பண்ணாங்க. ஜெயந்தி டீச்சருக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன். நன்றி.
வணக்கம், என் பெயர் லலிதா புனிதன். நான் அரசினர் தமிழ் பள்ளியிலேருந்து வருகிறேன். கடந்த 3 மாதமாக இந்த அறிவியல் விழாக்காக நான் பயிற்சி செய்தேன். என் பள்ளியில் என் ஆசிரியர் வந்து எனக்கு நிறையா உதவி செஞ்சாங்க. நாங்கள் நிறையா படித்தோம். நாங்கள் வந்து இந்த அறிவியல் விழாக்காக ரொம்ப ஆர்வமாகவும் உற்சாகமாகவும் இருந்தோம். அதனால் இந்த அறிவியல் விழாவில் நாங்கள் நல்லா செஞ்சுருப்போம்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை. நன்றி.
வணக்கம், என்னோட பேர் வந்து நாககாவியா. தகப்பனார் பேர் வெற்றிவேல். எனக்கு வந்து இந்த சயின்ஸ் ஃபேர் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்துச்சு. நான் வந்து எஸ்ஜேகேடி குணோராப்பாட்லேருந்து வரேன். எங்களுக்கு வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து எங்களுக்கு 2 வாரத்துக்கு மேற்பட்டு வந்து நாங்கள் வந்து ட்ரைனிங் எடுத்துக்கிட்டோம். இன்னைக்கு எங்களுக்கு கொடுத்த நடவடிக்கை எல்லாமே பிடிச்சிருந்துச்சி, சுலபமாகவும் இருந்துச்சு. எனக்கு இந்த சயின்ஸ் ஃபேர் ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. நன்றி. அவ்வளோதான். இதுக்கப்புறம்.